ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு தந்திரக்கார நரிய பத்தி ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். அழகும் பசுமையும் நிறைந்த அழகான காடு ஒன்று இருந்துச்சு. அந்த காட்டுக்கு ராஜாவா சிங்கம் இருந்துச்சு. சிங்கராஜாவை பார்க்குற எல்லா விலங்குகளும் சிங்கராஜா வாழ்க, சிங்கராஜா வாழ்க அப்படின்னு சலாம் போடுவாங்க. பெரிய யானையிலிருந்து சின்ன முயல் வரைக்கும் எல்லா விலங்குகளும் சிங்கத்தை பார்த்தா பயந்து நடுங்குவாங்க. சிங்கத்தின் ஆட்சி ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. ஒரு நாள் அந்த காட்டுல இருந்த கழுத கூட்டத்தோட ஒரு புதிய கழுதை வந்து சேர்ந்துச்சு. அந்த கழுதைக்கு கருணாக்கு இருக்குன்னு காடு முழுதும் செய்தி பரவுச்சு. அந்த கழுதை சொல்றது எல்லாம் அப்படியே நடக்கும்னு எல்லாரும் நம்புனாங்க. அந்த கழுதை கிட்ட யாரும் எந்த வம்பும் வச்சுக்க மாட்டாங்க. இதனால அந்த கழுதைக்கு ஆணவம் அதிகமாச்சு. கழுதைக்கு கருணாக்கு இருந்தாலும் சட்டப்படி சிங்கம் தான் அந்த காட்டுக்கு ராஜா. சிங்கத்துக்கு போய் கழுதை சலாம் வச்சு தான் ஆகணும். ஆனா கழுதை சிங்கத்தை பார்க்க போகவே இல்லை. சிங்கம் கழுதைய வர சொல்லி ஆள் அனுப்புனாரு. சிங்கத்தின் சார்பா பேச்சுவார்த்தை நடத்த கழுதைய தேடி கரடி போச்சு. கழுதைய கரடி தேடி கண்டுபிடிச்சிச்சு.
மிஸ்டர் கழுதை அவர்களே, உங்களை எங்க சிங்கராஜா கூட்டிட்டு வர சொன்னாரு. என்ன? யாரு புதுசா எங்க காட்டுக்கு வந்தாலும் சிங்கராஜாவை பார்த்து சலாம் போடணும். அப்படி போடலைன்னா அது சட்டப்படி குற்றம். நான் வரமாட்டேன். நீ போய் உங்க சிங்கராஜாட்ட சொல்லிரு, எனக்கு சலாம் போட தெரியாது, ரெண்டு உத உதைக்கன்னா தெரியும்.
கழுதையே, கொஞ்சம் பார்த்து பேசு. கோபம் வந்தா கழுத்தை கடிச்சு கொதறிடுவேன்.
கொதறது அப்புறம் இருக்கட்டும், பார்த்து நில்லு, உன் மண்டையில மரக்களை உடஞ்சு விழுந்துற போது.
சொன்ன உடனே மரக்கிளை உடைஞ்சு கரடியோட தலையில விழுந்துருச்சு.
பாத்தியா, தலையில விழுந்துச்சுல, கை கால் உடையிறதுக்குள்ள இங்கிருந்து ஓடிரு. நான் அவர் இடத்துக்கு வர முடியாது. சிங்கராஜாவை என் இடத்துக்கு வர சொல்லு.
நடந்த விஷயத்த கரடி ஓடி வந்து சிங்க அரசர்கிட்ட சொன்னுச்சு.
சிங்க அரசர் பயங்கரமா கோவப்பட்டாரு. உடனே,
சேனாதிபதி, நீங்க போய் அந்த கழுதைய உடனே நம்ம சபைக்கு அழைச்சு வாங்க.
சேனாதிபதியாய் இருந்த குரங்கு மரங்கள் மேல தாவி குதிச்சு போய் கழுதைய அரசவைக்கு அழைச்சு வந்துச்சு. அவைக்கு வந்த கழுதை அரசருக்கு பின்னங்கால்களை தூக்கி வணக்கம் வச்சுச்சு. இத பார்த்த சிங்கராஜா பயங்கரமா கோவமாயிட்டாரு.
இது எப்படிப்பட்ட மரியாதை கழுதையே? இதைதான் சலாம் என்று சொல்வார்கள் சிங்கராஜா. அதை சலாம் என்று சொல்ல மாட்டார்கள், எட்டி உதைப்பது என்றுதான் சொல்வார்கள். சேனாதிபதியே, இந்த கழுதையின் நாக்கை வெட்டி எறியுங்கள். பார்த்து தண்டனை கொடுங்க சிங்கராஜா, இல்லை என்றால் உங்கள் நாக்கை நீங்களே கடித்துக் கொள்ளப் போகிறீர்கள்.
அப்படி சொன்ன உடனே சிங்கராஜா அவரோட நாக்க கடிச்சுக்கிட்டாராம். உடனே கரடி வந்து சிங்கராஜா கிட்ட, ராஜா, நான் கேள்விப்பட்டேன் அந்த கழுதை சொன்னதெல்லாம் நடக்கும் என்று அப்படின்னு கரடி சிங்கத்துக்கிட்ட சொன்னுச்சு. இதை கேட்ட சிங்கராஜா பயங்கர கோபத்தோட கழுதைய பார்த்து கர்ச்சித்து கொண்டே ஓடி வந்துச்சு.
மெதுவா வாங்க சிங்கராஜா, கீழே விழுந்து கிழுந்து காலு கை உடஞ்சிர போது.
கழுதை சொன்னவுடன் சிங்கம் உருண்டு தரையில் விழுந்தது. இதில் பலத்த காயமடைந்தது. அதுக்கப்புறம் சிங்கராஜ்யம் போய் கழுதை ராஜ்யமா மாறுச்சு. பேருக்கு தான் எல்லாரும் கழுதைக்கு சலாம் போட்டாங்க. இப்படி இருந்த வேளையில புத்திசாலியான நரி மறுபடியும் காட்டுக்கு வந்துச்சு. நரிக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் எல்லா விலங்குகளும் சேர்ந்து சொன்னாங்க. மறுநாள் நரி கழுதையை போய் பார்த்தது. நீ ஒரு முட்டாள் என்று எல்லா விலங்குகளும் சொன்னார்கள் அப்படின்னு சொன்னுச்சு.
யார் சொன்னது? நான் இந்த நாட்டின் அரசன்.
உடனே நரி, நீ அரசன் என்றால் நான் சொல்வதை திரும்பச் சொல் பார்க்கலாம் என்று கூறியது. காட்டின் அரசனான என்னை முன்னாள் அரசர் அடித்துக் கொள்வார் என்று கூறியது. இதை கழுதை திரும்பச் சொன்னது. சிங்கம் கரடியை அடித்துக் கொன்றது. கழுதை கோபத்தில் தன்னிலை மறந்தது. கழுதையின் வாயே அதற்கு யமனாய் மாறியது.